நேத்தி சந்தைக்கு இந்த சப்போட்டா பழம் எடுத்து வைக்காமல் மறந்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த வாளிக்குள்ளேயே இருந்தனால இன்றைக்கி சந்தைக்காவது கொண்டுட்டு போகலைன்னா எல்லாம் வீணாக போயிடும் அப்படின்ட்டு இன்றைக்கி சந்தைக்கு எடுத்துகிட்டு போகும்போது வாசல் முன்னாடியே எடுத்து வச்சுட்டாங்க ஞாபகமாக. வண்டியில் மூட்டை தூக்கி வச்சுட்டு சந்தைக்கு கிளம்பிட்டாங்கன்னா ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டாங்க சந்தை முடிச்சுட்டு வரேன்னு கூட. இப்போ வந்து பேபி வந்ததுக்கப்புறம் சந்தைக்கு போய் சும்மா இருக்கிற நேரத்தில் பாப்பா என்ன பண்ணுறா பாப்பா என்ன பண்ணுறான்னு ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வேலை பெண்டு கலரு தாங்க சொல்லணும். எங்கள் அம்மா துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு பாப்பாவுக்கு குளிச்சு விட்டுட்டு ஒரு மணிக்கு அப்புறம் சந்தைக்கு வேகமாக கிளம்பி போனாங்க. இந்த மழை காலத்தில் சந்தைக்கு கொஞ்சம் சீக்கிரம் போய் ஆகணுங்க. மக்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஈவினிங் டைம் வந்துட்டாலே வெளியே போகிறதுக்கே பயமாக இருக்குங்க. நம்மளுக்கெல்லாம் சளி பிடிச்சிக்குவோம், என்ன பண்ணுறது குழந்தைய வச்சுட்ருக்கோம் அப்படின்ட்டு. சரின்ட்டு பாப்பா கொஞ்சம் நேரம் தூங்க போட்டுட்டு வந்து சட்னி அரைச்சி வச்சிடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே அங்கே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டா. திரும்பியும் வேகமாக எடுத்து போட்டு திரும்பி ஓடிட்டேன். நான் ஒண்டி பார்த்துக்கிறேன்னா ரொம்ப கஷ்டங்க. என் கூட என் சிஸ்டரும் இருக்கா. இருந்தாலும் நம்ம வந்து சாப்பிடும் போது ஒரு வேலை போய் செய்யும் போது குளிக்க போகும்போது தான் கரெக்டாக அழுவுறா. வேக வேகமாக அந்த வேலையை செஞ்சுட்டு வர வேண்டியதாக இருக்குது.